Puthuyugam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். And you're வாட்சிங் the yummiest program Diamond Home Appliances வழங்கும் Rusikkalam Vanga season two. As usual நம்மளோட செஃப் கை வச்சா அந்த இடத்துல கண்டிப்பாக அந்த டிஷ் வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல there is no doubt அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்க செஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா செஃப் விஜி அவங்க வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம் வாங்க. ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர்.
இன்னைக்கும் வந்து எங்களுக்காக ஒரு நல்ல டிஷ்ஷு, ரெண்டு டிஷ் கொடுக்க போறீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன டிஷ்?
ரா பனானா கட்லெட், அதாவது வாழைக்கால கட்லெட் பண்ணுறது, ஆனியன் சப்ஜி.
இப்போ வந்து எந்த டிஷ்ஷை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்?
இப்போ நம்ம ஆனியன் சப்ஜி போயிடலாம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா North Indian style of dish இது. அதுக்கு போயிடலாம். ரா பனானா நான் பாயில் பண்ணிக்கிறேன். இதுக்குள்ளே இருக்குது, நான் பாயில் பண்ணிக்கிறேன். Oil please.
உங்கள் கூட குக்கிங் பண்ணும்போது நானும் சேர்ந்து பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. என்னதான் இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் நின்னாலும் ரெண்டு பேர் சேர்ந்து.
உங்கள் கைமானத்தையும் பார்க்கலாமே. எண்ணெய் சூடாயிடுச்சு, சீரகம் கொடுங்க. இது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போடலாம்.
இந்த டிஷ்ஷை எங்கே பார்த்து கற்றுக்கிட்டீங்க?
இது நானாக வந்துட்டு கர்ட் போட்டு செஞ்சது.
நீங்கள் சொன்னீங்க சமையல் ஒரு கலை, அதில் நம்ம என்ன
பார்ப்போம். அந்த கலையை நம்மளே உருவாக்குறது தான் கலை. ஆனியன் கொடுத்துருங்க.
வாட்ஸ் அ ஃபேவரட்டான டிஷ்?
எனக்கா
ஆல்ரெடி நீங்கள் வந்து வெஜ்ஜுன்னு சொல்லிட்டீங்க.
என்ன என்னை கேட் கேட்டிங்கன்னா நான் கர்ட் ரைஸ் தான் சொல்லுவேன்.
எனக்கும் கர்ட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
சூப்பர்ல, அதை தாளித்து சாப்பிட்டா அதோட அருமையே அருமை,
நிஜமா ஏ என்ன மாதிரியே இருக்கீங்க. எனக்கு எப்படி நல்ல ஃப்ரூட்ஸு அதிலெல்லாம் போட்டு அந்த நட்ஸு இதெல்லாம் வச்சு சாப்பிடும் போது அது ஒரு டேஸ்ட்.
நல்லாயிருக்கும். Ginger garlic paste. இது இன்னொரு விசில் வந்துட்டோன்னே இறக்கிடலாம்.
ஓகே, நீங்க சொன்ன உடனே எல்லாமே நடக்குதே.
ஏ வந்துடுது.
விசில் மூணாவது விசில்னு சொன்னீங்க, வந்துருச்சு.
இறக்கி வச்சிடலாமா? எனக்கு இன்னொரு கடாய் வேணும். இதில் இப்போ நம்ம ஸ்கொயராக கட் பண்ணிக்க ஆனியனை வதக்கணும்,
ஆயில் எதுவுமே வேண்டாமா?
போடணும். அதுக்கு தான் வரேன் வரேன், தண்ணியாக இருக்குது அதனால். இதுக்கு தக்காளி கொடுக்கலாம்.
Every thing side by side பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஆனியன் கொடுத்துருங்க. அதுக்கு
நான் ரீசெண்டாக ஒரு இது படித்தேன். அதில் வந்து ஆனியனை வந்து நம்ம எப்படி சாப் பண்ணுறோமோ அதில் கூட டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
வதக்கிறதுல தான் இருக்குது.
அப்படியா? அது ஒரு நியூஸ் பேப்பர்லேயே அந்த கட்டிங்காக போட்டிருந்தாங்கங்க.
ம் டிஷ்ஷஸ் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ஆகாது. பட் நம்ம வந்து இந்த வதக்கிறதுல தான் வந்து அந்த டேஸ்ட்டே கொண்டு வரும். இப்போ நல்லா வதக்கி பார்த்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக, பாதியாக வதக்குனீங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி.
ரெண்டு ஈஸியான டிஷ்ஷா இல்லை எங்க எனக்கு வேலை கொடுப்பீங்களா?
இது இது இல்லை இல்லை இது ஏதோ அவ்வளோதான். இது மிளகாத்தூள்லாம் போட்டணும், முடிஞ்சது. இது இது சீக்கிரம் ஆகிடும். அதுதான் கொஞ்சம் கட்லெட் டைம் எடுக்கும். மிளகாத்தூள், சீரகத்தூள், உப்பு, இதையும் ஓப்பன் பண்ணிடலாம். ப்ரெஷர் வாழைக்காய் நல்லா பாயில் ஆயிடுச்சு, வெந்துடுச்சு.
ஓகே,
கர்ட் தயிர் கொடுங்க.
உங்களுக்காக நான் போய் கெட்டியான தயிர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம் இல்லாட்டி திருப்பி கொடுத்துருங்க. கட்டி இல்லைன்னா திருப்பி கொடுத்துடணும். இது ஆக்சுவலாக கர்ட் தான் இதுக்கு தேவை.
ஓகே, நிறைய ஸ்பூன்ஸ் விட்டுருக்கோம்ல.
ம் மெயின். ஆமாம், இப்போது வதக்கி வச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிடலாம்.
ரொம்ப சிம்பிளா இருக்குதே டிஷ்ஷை, ஈஸியாக கற்றுக்கலாம்.
அதான் சொன்னேன், இது ரொம்ப ஈஸி டிஷ். இது நீங்கள் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கரம் மசாலா, அதுவும் கசூரி மேத்தி.
உங்களோட எல்லா டிஷ்லேயும் இந்த கஸ்தூரி மேத்தி இருக்காங்களே,
கசூரி மேத்தி பன்னீர் டிஷ் இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெல்லாம் இது போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எக்ஸ்பர்ட் சொன்னால் கேட்டுக்கணும்ப்பா. இந்த வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம ஸ்கின்னை எப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸ்கின்னை நல்லா நரிஷாக ரொம்ப ஈரப்பதத்தோட மாய்ஸ்சர் போகாமல் வச்சுக்கணும் அப்படின்னா ஆயில் மசாஜ் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் விசேஷமாக மென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆலிவ் ஆயில் தாங்க நான் பற்றி சொல்ல போகிறேன். ஆலிவ் ஆயில் அப்படின்னா ஒலிவ மர எண்ணெய்னு சொல்லுவாங்க. இது எல்லா பிராண்ட்ஸ்லையுமே கிடைக்குது. பட் சூட்டபிளான பெஸ்ட்டான இருக்கக்கூடிய ஆலிவ் ஆயில் வாங்கி ஒரு ஸ்கின் மசாஜ் முக்கியமாக உங்கள் ஃபேஸ்க்கு நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வின்டரில் எந்த வெடிப்புகளுமே உங்கள் முகத்துலேயும் வராது, கை கால்கள்லையும் வராது. Please do follow it. And நம்மளோட செஃப் விஜி மேம் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த டிஷ்ஷை எப்படா செய்யலாம்னு காத்துட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
இது ஓவர், நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ
சூப்பர், ஈஸியாக முடிச்சிட்டாங்கங்க வெங்காய சப்ஜி இல்லை?
எனக்கு எஸ்
ஓகே, ஃபர்ஸ்ட் டிஷ்ஷு செம்மையாக முடிச்சிட்டிங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாமா?
அடுத்த டிஷ் என்ன?
அடுத்த டிஷ் வாழைக்காய் கட்லெட்.
ஓகே, அதுக்கு நம்ம ஏற்கனவே வந்து வாழைக்காய் வந்து பாயில் பண்ணி வச்சிட்டோம்.
ஆமாம்,
ஸோ அடுத்து அப்படியே ப்ரொசீஜர்ஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பண்ணிடலாம், ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
ஓகே, ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கோம்ல.
ஆமாம்
ஸோ அதோட ஸ்கின்னை ஃபுல்லாக பீல் பண்ணி அப்படியே எடுக்கிறாங்க.
ஆமாம்,
யூஸ்வலாக நம்ம எல்லாருக்கும் வாழைக்காய் பஜ்ஜி வந்து இந்த மழைக்கு குளிருக்கெல்லாம் வந்து சாப்பிடுவோம். பட் இது வித்தியாசமாக இந்த கட்லெட்
இப்போ இதை உரித்து எடுத்தாச்சு. நல்லா இதை வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கணும். சூடாக இருக்கிறதுனால இப்படி பண்ணிட்டுருக்கேன்.
நல்லா ஸ்மாஷ் பண்ணிடணுமா?
ஆமாம், அதுக்குள்ளே நம்ம வேக வச்ச கடலையை கொஞ்சம் அரைச்சிடலாம். இது ஆறட்டும்,
நம்ம ஆல்ரெடி கருப்பு சுண்டல் பாயில் பண்ணி வச்சுருக்கோம்.
பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இதை அரைச்சிக்கலாம். இப்போது
ஓகே,
நல்லா இந்த பதத்துக்கு
கம்ப்ளீட்டாகவும் அரையக்கூடாது, கொஞ்சம் அரைகுறையா.
ஆமாம் அரையணும்.
வாழைக்காய் கட்லெட். ஸோ வாழைக்காவை நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணாங்க. அப்புறம் வேக வச்ச சுண்டலை வந்து, அது கருப்பு சுண்டலை வந்து இப்போ நல்லா மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் அரைக்குறையா குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதை இந்த ஸ்மாஷ் பண்ண பனானாவோட ஆட் பண்ணுறாங்க.
இது கையால் தான் மிக்ஸ் பண்ண முடியும், வேறு வழியே இல்லை. எனக்கு உப்பு மிளகாத்தூள் எல்லாம் தேவை. மிளகாத்தூள் கொடுங்க. ஆனியன்
வெங்காயம், எந்த வெங்காயம்?
பொடியாக கட் பண்ணினது. கார்ன்ஃப்ளவர்
படம் ஏதாவது பார்த்தீங்களா? நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு தொடர்ந்து.
எதுவுமே பார்க்கல, போகவே நேரம் இல்லை.
ஏங்க சோகமாக வச்சுட்டு இப்போ அவ்வளோ வேலை வந்துருச்சா?
என்ன ம் அரிசி மாவு, சீரகம்
நீங்கள் தளபதி ஃபேனோ?
கண்டிப்பாக.
ஏங்க இந்த அளவுக்கு ரொம்ப வெறித்தனமான ஃபேனாக இருக்கீங்க போலயே.
ஆமாம், அவ்வளோ வெயித்தனம். கொத்தமல்லி சின்ன வயசுலேருந்தே ரொம்ப அவர். நான் ம்
அவரில் நேரில் பார்த்து ரீசெண்டாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்ததா கேள்விப்பட்டேன், உண்மையா?
அப்படிலாம் இல்லை.
இல்லை சொன்னாங்க, Rusikkalam Vangala வந்து செஃப் விஜி அவங்க வந்து ரீசெண்டாக மீட் பண்ணாங்கன்னாங்க.
யார் அது சொன்னது? அவரே வந்து சொன்னாங்க. ம் ம் அப்படிலாம் பொருளையை கிளப்பி விடுறாங்கங்க.
பட் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ட்ரெண்ட் ஆயிட்டீங்க.
நான் ரெண்டானா ஓகே தான்.
ஆ, அவங்களுக்கே அது ஒரு சந்தேகம்.
ஆமாம், கரம் மசாலா,
ஓகே,
சில்லி, பச்சை மிளகாய்.
சில்லி பவுடரும் போட்டோம், பச்சை மிளகாயும் போடுறோம்.
ஆமாம்
ரொம்ப ஸ்பைசியாக சமைச்சு கொடுக்க போறீங்களோ இன்னைக்கு?
ஆமாம், மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் வேணும்.
இந்த பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக ரஸ்க்கு கூட ஆட் பண்ணுவாங்களா?
எல்லாமே அதுதான்.
எல்லாமே எனி திங் we can use.
க்ரம்ஸ்ன்றது இந்த தூள் தானே,
இப்போ நீங்கள் பிசையறதை வச்சு ஏதாவது ஒரு பாடல் உங்கள் மனசுக்கு வருதா? நினைவுக்கு ஏதாவது வருதா?
அது நிறைய மெலோடி சாங்ஸ் வரும்.
சும்மா ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் இருக்கும்போது எதையோ நினச்சிட்டு பாடிட்டே பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும்ல.
ம் இல்லை இல்லை, பார்க்குற வியூவர்ஸ் பயந்து டிவி ஆஃப் பண்ணணுமா இல்லை?
பாடவே சொல்லலை சச்சே, உங்களை பாட சொல்லி எங்கள் வியூவர்ஸை பயப்படுத்தலை, ஜஸ்ட்டு பாட்டை தான் கேட்டேன்.
நிறையா ஓடும். என்ன பாட்டுன்னு சொல்கிறது அதில்?
ஏதோ ஒன்று கண்ணை மூடிட்டு நினைக்கும் போது ஒரு தளபதி பாட்டு. ஏன்னா நீங்க ஒரு தளபதி ஃபேனுன்னு சொன்னீங்க.
தலை, ஆமாம், இருந்தாலும் தளபதி பாட்டு ஓடலை, மெலோடி சாங்ஸ் தானே ஓடிச்சுன்னு சொன்னேன் நான். மோகன் சாங்ஸ் தானே சொன்னேன் நான்.
ஓகே, இப்போ மோகன் சாங் ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ ஆ எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அது என்னது, மன்றம் வந்த தென்றலுக்கு அந்த song.
Your favourite. Okay, அடுத்த டைம் இந்த பாட்டை பாடுவீங்களா?
அது யாருமே இல்லை. எப்படி வியூவர்ஸை வேணுமா நமக்கு?
சமைச்சிட்டே பாடுறது அப்படிங்கிறது ஒரு தனி திறமை.
அது வீட்டில் பாடலாம், இங்கே வந்து எல்லாரையும் பயங்காட்டி.
ஆனா பாடுவீங்க. அடுத்த டைம் உங்க வீட்டுக்கே வந்து எடுக்கிறோம்.
ஆ அப்போ வாங்க, அப்பவும் பாட மாட்டேன். கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம்.
ஸோ ரொம்ப நேரமாக மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
உங்களுக்கே ஒரு பிரேக் தேவைப்படுதோ? இல்லை, என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் நல்லா ஸ்பீடாக பண்ணுவேன், உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிச்சு கொடுப்பேன்.
ஆக்சுவலாக வந்து பவுல் கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு பண்ணிடலாம்ல. இது கீழே கொட்டிடுமோன்ற ஒரு பயத்துலேயே பண்ணுறோம்ல, அதனால
பயம்லாம் வேண்டாங்க, நீங்கள் பண்ணிடுவீங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பனானா கட்லெட்டுக்கான ஸ்மாஷ் பண்ண எல்லா வேலைகளையும் செஞ்சு வச்சிட்டீங்க.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து கரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும், அதுக்கப்புறம் சாப்பிடணும்.
ஆமாம், டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும். இது
ஓகே, அதுக்கப்புறம் சாப்பிடணும். அதை விட்டுட்டு இருக்கீங்க.
உங்கள் இஷ்டம்.
ஓகே,
ஆன் பண்ணிடலாம். ஆயில்,
எண்ணெய்.
எண்ணெய், அதெல்லாம் மறந்துடுறேன். இப்போ எனக்கு ஒரு பிளேட் அண்ட் பிரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் வேணும்.
இதை சாப்பிட்டுட்டு பாராட்டினது யார் உங்களுக்கு?
இது இல்லை,
செஞ்சீங்களா வீட்டில்? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? நாங்கள் தான் அந்த பலியாடுகளா?
கண்டிப்பாக
ரொம்ப உறுதியாக வேற சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் அந்த பலியாடுன்னு.
நான் செய்கிற டிஷ் குறை இருக்காதுன்னு நம்புகிறேன்.
Excellent confidence. But நீங்கள் போடுற அந்த அளவெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. இது வரைக்கும் பண்ண டிஷ்ஷஸ் எல்லாத்துலேயுமே நான் ஆரம்பத்துலேயே சொன்னது கரெக்டாக எண்ணெய் விடுற அளவாக இருக்கட்டும், இது போதும், வெங்காயம் அதிகமாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பர்செப்ஷனோட பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது கரெக்டாக இருக்குது. சூப்பரான ஒரு விஷயம்.
Thank you. காஞ்செடுத்து
நீங்கள் சொன்ன மாதிரி ஷாலோ ஃப்ரை அப்படிங்கும் போது டயட்டில் இருக்கவங்களும் சாப்பிடலாம்.
ம் ஆமாம்,
நீங்களே சொன்னீங்க நீங்கள் ஒரு டயட்டில் இருக்கீங்கன்னு.
இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போடலாம். ஏன் அப்படின்னா வெந்துருச்சு.
ஒரு சைட் கொஞ்சம் வெந்துடுது, மறுபடியும் பண்ணணும்.
நம்ம சொல்றதெல்லாம் காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு தான் வேலை பார்ப்பாங்களாம். பாத்துக்கிறேன் உங்களை. டேஸ்டிங் என்கிட்ட தானே வரும், அப்ப இருக்கு உங்களுக்கு.
அப்போ உங்களுக்கு கொடுத்தனே, அதை பத்திரமா வச்சுருக்கீங்களா இல்லையா? டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு லஞ்சம் கொடுத்தல.
அதையும் ஓப்பனா சொல்றாங்க. ஆனா என்னன்னா கொடுத்தீங்கன்னு நீங்க எங்கேயும் ஒண்ணும் இல்ல.
இல்லையா?
ஆமா
பேக்ல இருக்கும், செக் பண்ணி பார்க்கலாம்.
சொல்றாங்க. ம் பட் அதுக்காகலாம் நம்ம வந்து உண்மைய உள்ளதே உள்ளபடிதாங்க நான் சொல்லுவேன்.
சொல்லுவீங்களா?
ஆமா, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு போலயே.
ஆமாம், இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பரா பனானா கட்லெட் இந்த குளிருக்கு இதமா சாப்பிட்ற மாதிரி செஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சொல்றேன் எப்படி இருக்குன்னு. ஓகே ஓகே ஆ ஓகே.
ம் இப்போ சர்வ் பண்ணிடலாம்.
பரவாயில்லையே, எனக்கு மட்டும் அஞ்சு கட்லெட் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
டயட்டுன்னு சொன்னீங்கல்ல,
இல்லை ஷாலோ ஃப்ரை தானே பண்ணியிருக்கீங்க.
அதனால் ஓகேவா?
தாங்கள் சமைத்ததை நான் சாப்பிட்டு பார்க்கலாமா?
கண்டிப்பாக. Onion sabji and banana cutlet ready. சாப்பிட்டு பாருங்க.
Thank you. Okay, சுட சுட இருக்குங்க கட்லெட்டை.
ஆமாம்,
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், அப்போ தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸ் செமையாக இருக்குது. அண்ட் ஆல்சோ இதில் வந்து அந்த டெக்ஸ்டருமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனியன் சப்ஜி இவங்க சொன்ன மாதிரி லைக் சப்பாத்தி இட்லிக்கு கூட வைக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா காரம் நல்லா இருக்கு.
மோஸ்ட்லி சப்பாத்தி
அண்ட் அது வந்து நார்த் சைட் டிஷ் அப்படிங்கிறதுனால சப்பாத்தி வந்து கொஞ்சம் ஆப்டாக இருக்கும். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பனானா கட்லெட் சுடுது, பர்ஃபெக்ட், செம்மையாக இருக்கு. எனக்கு வந்து இந்த அஞ்சு இது இப்போவே பார்சல் பண்ணி வச்சிருங்க.
கொஞ்சம்
ஆமாம், அஞ்சையும் பொறுமையாக உட்காந்து சாப்பிடலாம்.
ஓகே பாத் பண்ணிடலாம்.
ஓகே, நல்லா இருக்கு.
ம்
நல்லா இருக்குங்கிற சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுத்ததுனால இல்லை, உண்மையாகவே நல்லா இருக்கு, அதனால நான் நல்லா நல்லா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம் Okay, thank you.
Rusikkalam Vanga பரிசு போட்டிக்கான கேள்வி.
இன்றைய நிகழ்ச்சியில் ரா பனானா கட்லட்டிற்கு டீப் ஃப்ரை திருமதி விஜயலட்சுமி செய்தாரா இல்லையா?
இந்த கேள்விக்கான சரியான பதிலை பதினைந்து நிமிடத்திற்குள் அனுப்பும் முதல் பத்து நபர்களில் ஒரு நபருக்கு டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு பரிசு காத்திருக்கிறது. ஸோ இன்னைக்கு நம்மளோட விஜி மேம் ரெண்டு சூப்பரான டிஷ்ஷை வந்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பனானா கட்லெட். நான் சாப்பிடும் போதே உங்களுக்கும் வந்து டெம்ப்ட் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக உங்கள் வீட்டில் வந்து இந்த ரெண்டு டிஷ்ஷுமே ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் நம்ம ஒரு சின்ன தேங்க்ஸை கொடுத்துடலாம் விஜி மேம்க்கு. Thank you for joining with us ma'am.
Thank you.
இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷஸ்லாம் எங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொண்டு வரணும்.
கண்டிப்பாக இங்கே வந்து செய்யணும்.
செஞ்சு கொண்டு வரக்கூடாது, இங்கே வந்து செய்யணும். ஆ கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கீங்களான்னு செக் பண்ணேன், இருக்கீங்க ஏதோ
உங்களுக்கு நான் வீட்டிலேருந்து ஸ்பெஷலாக கொண்டு வந்து தரேன்.
நல்லா சமாளிச்சிட்டாங்க.
நல்லா இருக்குல்ல?
ஓகே, ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Until then it's tata bye bye from Brinda and chef Viji ma'am signing off. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.